Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ தான். ஷாப்பிங் அப்படின்னாலே மெயினாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான் போகிறது உண்டு. ஸோ அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக வீடியோ ஒழுங்காகவே போட முடியல. ஏன்னா சர்ச்சில் விபிஎஸ் நடந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து விபிஎஸ் எடுக்க போயிருந்தோமா, ஹாஃப் டே அதுலேயே போயிருச்சு. அதுக்கப்புறம் மீதி உள்ள ஹாஃப் டே வந்து ப்ராக்டிஸு, அதுக்கப்புறம் ஒரு நாள் டூர் கூப்பிட்டு போனாங்க. அப்படி இப்படின்னே போனதுனால ஒரு ஃபோர் டேஸ் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துடும். ஏன்னா விபிஎஸ் வந்து நேற்றே முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மே செகண்ட் வந்து ஷாப்பிங் வந்திருந்தோம். கொஞ்சம் கோல்டு ஷாப்பிங்கும் பண்ண வேண்டியதாக இருந்தது. கோல்டு ரேட் வேறு இப்போல்லாம் ரொம்ப கூட்டிகிட்டே இருந்தது. நான் வந்து டெய்லி பத்து மணிக்கு வாட்ச் பண்ணுவேன் கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா அதாவது மே செகண்ட் வந்து செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான் இரு, அதாவது eight eight thousand seven hundred something இருந்துச்சு. சரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நம்ம போய் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக பிளான் பண்ணி டுவெல் தேர்ட்டி போல் தான் கிளம்பணும். பத்து மணிக்கு பார்த்தேன், பன்னெண்டரைக்கு அப்படியே பஸ்ஸில் கிளம்பியாச்சு. விபிஎஸ் வேறு அன்றைக்கி ஹாஃப் டே இருந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு விபிஎஸ் முடிஞ்சதும் டுவெல் தேர்ட்டிக்கு போல் நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஹைப்பர் வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் மீட் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் நான் வந்து டக்குன்னு தான் ஒரு டெசிஷன் எடுத்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுனால என்னால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. நெக்ஸ்ட் வந்து ட்ரிஷான் அப்பா வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி ஹைப்பருக்கு வருவோம். அப்போ வந்து நான் உங்களுக்கு முந்தின நாளே நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நம்ம மீட் பண்ணலாம். எங்கள் ஊர்லேருந்து தூத்துக்குடி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். பஸ்லேயே தான் நாங்கள் போனோம். முன்னாடி வந்து மெயின் தூத்துக்குடியில் தான் இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஹைப்பருக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆட்டோவில் போனோம் அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் இப்போ வந்து இங்கே ஷிஃப்ட் ஆனதுனால, சொந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆனதுனால ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனோம். பஸ்ஸில் போகிறதுக்குள்ளே முடியெல்லாம் உடஞ்சிருது, பண்ண மேக்கப் எல்லாம் கலைஞ்சிருது. ரொம்ப ஒரு ஷாப்பிங் பண்ண ஃபீலே இருக்கவே இருக்க மாதிரியே இல்லை. ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம போனோம் ஷாப்பிங் பண்ணோம் அப்படியே இருக்காது. ஏன்னா டுவெல் தேர்ட்டிக்கு அங்கே போனோம்னா ஒன் தேர்ட்டி ஆயிரும். அப்புறம் அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி கொஞ்சம் ஹைப்பர் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுது. ஆகும்போது அந்த வெயிலுக்குள்ளே போகும்போது ரொம்ப டயர்டாகவும் ஆயிடுது, முகம்லாம் ரொம்ப டல்லாக தான் ஆகுது. ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஏன்னா வீட்டில் வந்து லஞ்சு சாப்பிடல. ஸோ அதனால் இங்கே வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹைப்பர்லேயே மேலே பார்த்தீங்கன்னா மேலே லாஸ்ட் ஃப்ளோரில் புகாரி அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே வந்துட்டோம். ட்ரிஷானுக்கு வந்து இதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா போனாட்டி நம்ம ஷாப்பிங் வந்தது எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டுக்கு அவரே வந்து அந்த ஹோட்டல் இருக்கிற இடத்த பார்த்து போனார். போன வாட்டி நாங்கள் எந்த டேபிளில் உட்காந்து சாப்பிட்டோமோ அதே டேபிளுக்கே கரெக்டாக ஓடிட்டோம். அந்தளவுக்கு அவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. போயிட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்து நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு அப்புறம் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். எனக்கு எப்போவுமே பிடிச்சது ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். அதேமாதிரி ட்ரிஷானுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிரியாணி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் சிக்கன் லாலிபாப் வந்து ஸ்டேட்டஸில் அது வாங்கியிருந்தோம். ஸோ உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே நம்மளுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஜுவல்லரி ஷாப் உண்டு.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் உங்கள் சாரியெல்லாம் எங்கே எடுக்கீங்க அப்படின்னு. இந்த வேலவன் ஹைப்பரில் தான் சாரினாலும் சரி ஜுவல்ஸ்னாலும் சரி இங்கே தான் எடுக்கிறது. ரொம்ப வருஷம் பழக்கம் இங்கே தான், ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் கிட்ட இங்கே தான் எடுத்துகிட்டே இருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே ஒரே மால்லேயே இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நம்ம வெளியே அங்கே இங்கேன்னு அலைய வேண்டியதில்லை. ஒரே மால்குள்ளேயே நம்ம சாரி ஜுவல்ஸ்ன்னு எல்லாமே எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே இங்கே தான் வர்றது உண்டு. அது போக பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து நம்ம சீட்டுலாம் போடுவோம் இல்லையா, அந்த ஸ்கீம் அதெல்லாம் இதில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே எல்லாரையுமே தெரிஞ்சவங்களாவும் இருப்பாங்க, நல்லா பழகுனவங்களாவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தாச்சு. இப்போ வந்து என்னென்னா நெக்லஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கேரளா ஹாரம் ஒன்று வச்சிருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்போ வந்து இந்த முள்ளு ஹாரம் மாதிரி இருக்கு இல்லையா, பிச்சி பூ ஹாரம்னு சொல்லுவாங்க, இது வந்து அதுக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அதை வச்சு பார்த்துட்டு இருந்தேன். கடையிலே பார்த்திங்கன்னா ஒரு கேரளா ஹாரம் கொடுத்து இது போட்டு அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதுவும் அந்த கேரளா ஹாரம் வந்து கடைக்காரங்களுக்குள்ளது, என்னுடையது இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஹாரம் போட்டு தான் அப்புறம் வந்துட்டு அந்த முள்ளு ஹாரம் வச்சு பார்த்தேன். அது கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. ஆனாலும் நம்ம சும்மா விடுவோமா, இருக்கிற மந் மற்ற எல்லாத்தையும் போட்டு பார்த்து மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் மறுபடியும் இன்னொரு ஒரு நெக்லஸ் அப்படி இப்படின்னு வேறு வேறு எடுத்து காமிச்சிட்டே இருந்தாங்க. அதுவும் பார்த்துட்டு இருந்தேன். அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஃபேன்சியாக ஒரு நெக்லஸ் எடுக்கலாம், கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கிற மாதிரி ஒரு நெக்லஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ ரெண்டு நெக்லஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நான் போயிருந்தேன். ஒன்று வந்து கேரளா ஹாரத்துக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி, இன்னொன்று வந்து சிம்பிளாக நம்ம சுடிதாருக்கு எதுக்காவது போடுற மாதிரி சிம்பிளாக ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நம் எனக்கு வந்து இந்த கடை வந்து நல்லாவே செட் ஆகும். ஏன்னா நான் வந்து மேரேஜ் டைமில் நம்ம கொஞ்சம் நகை எடுப்போம் இல்லையா, அப்போ வந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஹைப்பருக்கே போயிருந்தோம். டிசைனுமே நல்லா இருந்தது. அதுமாதிரி நம்மளுக்கு பர்சன்டேஜும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக பண்ணுவாங்க. நான் மற்ற கடையில் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு கடையில் எடுத்திருக்கோம். நாங்கள்லாம் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் இங்கே வந்து கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு கடை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா நம்ம அதை விட்டு மாறவே மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். அதனால் எனக்கு எப்போவுமே இந்த கடை தான் பிடிக்கும். ஜுவல்ஸ் எடுக்கனாலும் சரி, சாரீ கூட மோஸ்ட்லி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இங்கே தான் எடுப்போம். மீதி உள்ள ஃபைவ் பர்சன்டேஜ் வேணால் சின்ன துறை அப்படின்னு அந்த கண்ணா சில்க் அப்படின்னு வேணால் எடுத்திருக்கோம். மற்றபடி மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது சிக்ஸ் கிராம்ஸ்லேருந்தே முள்ளுஹாரம் இருந்தது. சிக்ஸ் கிராமு, அப்புறம் eight, ten, twelve, fourteen, sixteen அப்படின்னு சொல்லி அவ்வளோ கிராம்ஸ் இருந்தது. நான் வந்து என்ன நெக்லஸ் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்த ஒரு டீட்டெயிலாக லாங் வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன், சரியா? யாருமே கோவப்படாதீங்க. அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். ஏன்னா இந்த வீடியோவே டென் மினிட்ஸ் கிட்ட போயிடும். அப்புறம் இதே அதே சேர்த்தேன் அப்படின்னா அப்புறம் யாராலையும் ஒழுங்காக பார்க்க முடியாது. ஸோ அதனால தான், சரியா? இப்போ வந்து ரெண்டு நெக்லஸ் நான் சூஸ் பண்ணேன். அதை வந்து அடுத்தது ஒரு லாங் வீடியோவில் உங்களுக்கு கிராம்ஸோட எவ்வளோ ரேட் வந்ததுன்னு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஷாப்பிங்கை முடிச்சுட்டு அதே பார்த்திங்கன்னா ஹைப்பரில் சாரீ இது நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் கடையும் இருக்குது. ஸோ அங்கே வந்து சாரீ பார்க்கலாம் அப்படின்னு வந்திருந்தேன். நிறைய பேர் உங்கள் சாரீலாம் எங்கே எடுக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இங்கே ஹைப்பரில் தான் எடுக்கும். ஹைப்பர் அந்த மாலில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜவுளி கடை தான் இருக்குது. ஸோ அந்த கடையில் தான் எப்போவுமே எடுக்கிறது. அந்த பார்த்திங்கன்னா அந்த மாலில் ஃபுல்லாக ஒரு ஜவுளி கடை, ஒரு நகை கடை, அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டல், ஒரு கேஎஃப்சி, ஒரு ஃபர்னிச்சர்னு எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஒரே ஓனர் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இங்கே தான் வந்து சாரீ பார்க்குறது உண்டு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சு பட்டு சாரீ, சில்க் சாரீ அப்படி தானே போனால் இந்த வாட்டி வந்து சாஃப்ட் சில்காக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அம்மா வந்து இப்போ கொஞ்சம் நாளாக சாஃப்ட் சில்க் தானே எடுக்கிறாங்க, நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அடுத்த மாதம் வந்து நம்மளுக்கு கல்யாண நாள் வரப்போகுது, ஜூன் அஞ்சு. ஸோ அதுக்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
பார்டருக்குள்ள சாரின்னு நான் வந்து பார்க்கலாமா அப்படின்னு நினச்சேன். சரி, அது பார்த்தோம் அப்படின்னா அது பிடிச்சிடும். எப்போவுமே நம்ம இவ்வளோ வருஷமாக அது தானே எடுக்கிறோம், இந்த வாட்டி சாஃப்ட் சில்க் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். சாஃப்ட் சில்க் சாரீ வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து என்னமோ எனக்கு வந்து அது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ரேட் வந்து நம்ம காஸ்ட்லியாக எடுக்கிறோம், ஆனால் பார்த்தோன்னே கொஞ்சம் ப்ரைட்டாக ஒரு கொஞ்சம் இதாக தெரிஞ்சால் தானே நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்காண்டியே தான் இத்தனை வருஷம் நான் எடுக்காமே இருப்பேன். சரி, இந்த வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து நிறைய கலெக்ஷன் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சாரீ வந்து கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. அதை எடுத்து வச்சு அதை வந்து நம்ம ட்ரையல் பார்ப்போம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி கட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கா காமிச்சிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலர். இதில் வந்து கலர் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. இதில் வந்து ஒரு மாதிரி பீட்ரூட் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் வந்து இது நல்லா மெரூன் கலர் தான். மெரூன் கலரில் கிரே கலர் பார்டர் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா கிரே கலரில் தான் வந்தது. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் பிரைட்டாக இல்லையோ, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது சிம்பிளாக இருந்த மாதிரி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த சாரீ கட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. ரேட் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சுக்குள்ளே, செவன் தௌ சிக்ஸ் தௌசண்ட் தான் மேக்ஸிமம், அதுக்குள்ளே தான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லா சாரியுமே இவ்வளோ காஸ்ட்லியாக தான் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் போன வாட்டி நான் போட்ட வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து சாரீ எடுக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றோ இல்லை ரெண்டோ தான் எடுக்கிறது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நிறைய சாரீ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ மகாராஷ்டிரா போனதுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் போனதுக்கப்புறமே அங்கே வந்து நம்மளுக்கு சாரீ கட்டுற சான்ஸே கிடைக்கவே கிடைக்காது. ஊர் பக்கம் வந்தால் தான் இப்படி ஏதாவது சாரீ கட்ட முடியும். ஸோ அதனால் இந்த கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் வந்து நியூ இயர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெட்டிங் சாரீ தான் கட்டுவோம். ஸோ அதனால் நான் அதுக்கு சாரீ எடுக்க மாட்டேன். ஈஸ்டரும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தான் ஈஸ்டர் வந்து நான் ஊருக்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா ஈஸ்டர்லாம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் தான் இருப்போம். அங்கே சர்ச்சு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுனால அப்போ வந்து ட்ரெஸ் அப்படிலாம் எதுவும் எடுக்கிறதும் கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப ரேர் இந்த கல்யாண நாளுக்கு அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணுக்கு தான் எடுப்பேன். எடுக்கிறத கொஞ்சம் நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த ரேட்க்கு எடுக்கிறேன். மற்றபடி வேறு எப்போவுமே எல்லாமே காஸ்ட்லியாக தான் எடுப்பீங்கன்னா இல்லை, ரெண்டு மூணு தான் ஒரு ச வருஷத்துக்கே ரெண்டு மூணு சாரி தான் எடுப்பேன். அதை கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுத்துக்குவேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த சாரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர், அதில் வந்து ஒரு மாதிரி கிரே கலர் பார்டர், அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நம்மளுக்கு தான் லேடிஸ் வந்து நம்ம தான் எதுலேயுமே திருப்தியே ஆக மாட்டோமே, இந்த கலர் சரியில்லையோ அந்த கலர் சரியில்லையோ இது கொஞ்சம் டல்லாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் மூணாவது ஒரு சாரீ பார்த்தேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர், வெந்தய கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வெந்தய கலரில் நல்ல ஒரு ப்ளூ கலர் பார்டர், அதுவுமே நல்லா சூப்பராக தான் இருந்தது. அப்புறம் அதை ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வச்சு அவங்க கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. சரி, இப்போ வந்து மூணு சாரியுமே கெட்டி காமிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மூணில் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்பவே ஒரு குழப்பமாகவே தான் இருந்தது. ஏன்னா வந்து நம்மளுக்கு தான் வந்து லேடிஸ்க்கு தான் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம செலக்டும் பண்ண மாட்டோமே. ஆனால் வந்துட்டு மூணுமே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து சரி இதை விட்டுட்டு இன்னும் கூட கொஞ்சம் வேறு ஏதாவது பார்க்கலாமா, இதை விட வேறு எதுவும் நல்லா இருந்திருக்குமோ, வேறு கொஞ்சம் பார்க்கலாமா அப்படின்னு தோணிகிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கட்டி விட்டாங்க இல்லையா, அந்த அக்காவே சொன்னாங்க, அதில் மூணில் ஒரு சாரியை காமிச்சு இந்த சாரீ நீங்கள் எடுங்க, இது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்குமே அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நீங்கள் எடு எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப இதாக சொன்னாங்க. சரி அப்போ உங்கள் ஆசைப்படியே நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு அந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் அதை பில் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். எந்த சாரீ அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஷாப்பிங்கை முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கண்ணா சில்க்குக்கு ஆப்போசிட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க வந்து நிறைய கடை போட்டிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி டாப் நம்ம ஏதாவது ஷாப்பிங் போகிறது இல்லை கேஷுவலாக வீட்டுக்கு போடுறது இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், கம்மி ரேட்லேயுமே இருக்கும். சரி அங்கே போய் ஒரு ரெண்டு மூணு டாப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்தி தானே அவங்க பேசுவாங்க. ஆக்சுவலாக அவங்க தமிழுமே ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டு சூப்பராக பேசுகிறாங்க. ஆனாலும் நமக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் அவங்கக்கிட்ட பேசிட்டு இது எவ்வளோ விலை, இது எவ்வளோ, இதை விட ரேட் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூபிக்காரங்களாம் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்து இங்கே வந்து கடை வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க அப்படின்னு கேட்கும்போது பெங்களூர்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அப்படி நல்லா ஹிந்திலலாம் பேசிட்டு அப்படியே அங்கே ஒரு ரெண்டு மூணு டாப்பே எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வரதுக்கு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சாரீ வாங்கினேன், ஜுவல் வாங்கினேங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். Bye, take care.